ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்மளோட வான்சிறகுகள் சேனலில் வந்து ஒரு சூப்பரான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். மட்டன் பிரியாணிலாம் என்ன டேஸ்ட்டுங்க, அதை விட செம்ம டேஸ்ட்டு நம்ம பலாக்காயோட பிரியாணி. இதை கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் ஏற்கனவே இந்த ரெசிபியை ட்ரை பண்ணியிருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட்லேயும் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம எப்படி ஈஸியாக செய்யலாம் அப்படின்றத வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பலாக்காய் எடுத்தாச்சு. அதை வந்து நம்ம கட் பண்ணுறதுக்கு கத்தி நம்மளுக்கு நல்லா ஷார்ப்பாக இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து ஈஸியாக கட் ஆகும். இல்லாட்டா நம்மளுக்கு கொஞ்சம் கையே வலிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் நல்லா ஷார்ப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி எனக்கு கத்தியை ஷார்ப் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணது வந்து அசிகா தான். நெக்ஸ்ட்டு வந்து கொஞ்சமாக ஆயில் எடுத்துக்கோங்க. அதை வந்து கையில் கொஞ்சம் நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. ஏன்னா அதில் வந்து கொஞ்சம் பிசு பிசுப்பு இருக்கும். ஸோ நம்ம ஃபஸ்ட்டே நம்ம எண்ணெய் தடவிட்டோம் அப்படின்னா நம்ம கையில் எதுவுமே ஒட்டாது. ஃபஸ்ட்டு வந்து நம்ம பலாக்காயோட காம்பு பகுதியை கட் பண்ணிக்கலாம். அதை கட் பண்ணோடனே வந்து நம்மளுக்கு அதிலேருந்து கொஞ்சம் பால் மாதிரி வடியும். ஸோ அதனால் வந்து ஒன்றும் இல்லை, அதை ஃபுல்லும் இந்த மாதிரி வேஸ்ட்டு தான். அதை அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம வந்து ஃபுல்லாக நம்ம சீவணும், தோலை சுற்றி இருக்கிறத சீவணும் அப்படின்னா ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். ஏன்னா லாஸ்ட் டைம் நான் அப்படி ட்ரை பண்ணி பார்த்தேன், அது கொஞ்சம் ரிஸ்க் எடுக்கிற மாதிரி இருந்துச்சு. ஆனால் இந்த மாதிரி வட்ட வட்டமாக கட் பண்ணி நம்ம அந்த தோலை ரிமூவ் பண்ணுறது ரொம்பவே ஈஸியாக இருந்துச்சு. ஸோ அதனால் ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணதுக்கு அப்புறமா நம்மளுக்கு அதில் வந்து சென்ட்ரு பகுதி இருக்கு இல்லையா, அது வந்து வேஸ்ட்டு தான். ஸோ அதனால் நம்ம கத்தி வச்சு சுற்றி இருக்கிறத வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணணும். இந்த மாதிரி கட் பண்ணும்போது நம்மளுக்கு அந்த தோல் பகுதி எல்லாமே அழகாக ரிமூவ் ஆகிடும். ஸோ இந்த மாதிரி கட் பண்ணி முடிச்சுட்டு உங்களுக்கு சப்போஸ் உங்களுக்கு கையில் திரும்ப பிசு பிசுப்பாக இருக்குது அப்படின்னா அப்பப்போ கொஞ்சம் எண்ணெயும் தொட்டுக்கலாம். அந்த மாதிரி தொட்டுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு அந்த பிசு பிசுப்பு வந்து கையில் ஒட்டவே ஒட்டாது. அது போக நம்ம கட் பண்ணதுக்கப்புறம் நம்ம கையை கழுவுறதுமே ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு இந்த நடுவில் இருக்கு இல்லையா, இது வந்து நம்மளுக்கு வேஸ்ட்டு தான். அது வந்து கொஞ்சம் கட்டை மாதிரி ரப்பர் மாதிரி இருக்கும். ஸோ அதை வந்து எடுத்துகிட்டு இந்த மாதிரி உங்களுக்கு எந்த அளவுக்கு சைஸ் வேணும் அப்படின்றதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம கட் பண்ணி போட்டுக்கலாம். நம்ம வந்து இன்றைக்கி பலாக்காயை வச்சு பிரியாணி பண்ண போகிறோம். ஸோ பிரியாணியில் வந்து பெரிய பெரிய பீசஸாக இருந்துச்சு அப்படின்னா அசல் மட்டன் பீஸ் கிடக்கிற மாதிரியே இருக்கும். ஸோ அதனால வந்து நம்ம கொஞ்சம் பெரிய பீஸாகவே கட் பண்ணி போட்டுக்கலாம். பலாக்காயை எப்படி ஈஸியாக கட் பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்றக்காக தான் ரெண்டு பீஸை வந்து கட் பண்ணி காமிச்சிருக்கேன். ஸோ இதே மெத்தட்லேயே கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி கட் பண்ண உடனே தண்ணிக்குள்ளே போட்டுருங்க. அப்படி இல்லை அப்படின்னா அது வந்து கருத்து போயிடும். ஸோ கண்டிப்பாக கட் பண்ணோன்னே தண்ணிக்குள்ளே போட்டுருங்க. இப்போ இதே மாதிரி எல்லா பீசஸுமே நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு பேனில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணிக்கலாம். இந்த நெய் சேர்க்கும் போது நம்மளுக்கு ஃப்ளேவர் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ அதனால் கண்டிப்பாக நெய்யை ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க பலாக்காயும் இது கூடவே சேர்த்துக்கலாம். நெய் வந்து ரொம்ப சூடாக இருக்கிற மாதிரி பார்த்துக்காதீங்க. ஏன்னா இதில் வந்து லைட்டாக தண்ணி இருக்கும், நம்ம மேலே தெறிக்கிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. ஸோ அதனால் லைட்டாக நெய்யை ஊற்றி லைட்டாக சூடு ஏறினதுமே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பலாக்காயை சேர்த்து நல்லா கிண்டி விட்டுறலாம். கொஞ்சம் டைம் எடுத்துக்கிறோம் இது வதங்குறதுக்கு. பட் இதை வந்து இன்னொரு மெத்தட்லேயும் பண்ணலாம். என்ன அப்படின்னா நம்ம வந்து குக்கரில் இந்த காயை அள்ளி வச்சு கொஞ்சம் தண்ணி, உப்பு, மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சும் போடலாம். ஆனால் நம்ம இந்த மாதிரி நெய்யில் வதக்கி பிரியாணி பண்ணும்போது அதோட ஃப்ளேவர் வந்து இன்னுமே நம்மளுக்கு சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரி வதக்கி ட்ரை பண்ணுங்கள். அதுக்கடுத்ததாக ஒரு குக்கரில் நம்ம வந்து கொஞ்சம் தாராளமாகவே நெய்யும் எண்ணெயும் சேர்த்துக்கலாம். சப்போஸ் நீங்கள் நெய் மட்டும் பிடிக்கும் அப்படின்னா நெய் சேர்த்துக்கோங்க.
அதுக்கப்புறம் ஹோல் கரம் மசாலா எல்லாமே ஆட் பண்ணிவிட்டு அது வதங்கினதுக்கப்புறமா மீடியம் சைஸில் நறுக்குன ரெண்டு பெரிய வெங்காயம் தான் நான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இதை வந்து கொஞ்சம் நல்லா வதக்கிடுங்க. ஏன்னா கொஞ்சம் அரையும் குறையுமா வதங்கி இருந்துச்சு அப்படின்னா டேஸ்ட்டு கம்மியாக இருக்கும். கொஞ்சம் அந்த நெய்யில் வந்து நல்லா வதக்கும் போது ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதுக்கடுத்து காரத்துக்கு இது கூடவே வந்து மூணு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். அதுக்கடுத்ததாக நறுக்குன ரெண்டு தக்காளி கொஞ்சம் குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வதங்குற டைம் வந்து கம்மியாக இருக்கும். சப்போஸ் நம்ம பெருசு பெருசாக போட்டோம் அப்படின்னா நம்ம வதங்குறதுக்கு டைம் அதிகமாக எடுத்துக்கிறோம். ஏன்னா இப்போ அடிக்கிற வெக்கைக்கு நம்ம கிச்சனுக்குள்ளே நிற்கிறதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ அதனால் உட்காந்து கட் பண்ணும்போது கொஞ்சம் டைம் எடுத்து கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா வதங்குறது ஈஸியாக நம்மளுக்கு வதங்கிரும். இந்த அளவுக்கு தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறமா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இது கூடவே ஆட் பண்ணிக்கலாம். இதையும் நம்ம அந்த எண்ணெயிலையும் நெய்யிலையும் வதக்கும் போது நம்மளுக்கு வாசனை வந்து சும்மா ஜம்முன்னு இருக்கும். இப்போவே அந்த பிரியாணியோட ஸ்மெல்லு வந்து வந்துருச்சு. அதுக்கடுத்ததாக கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி இலையும் புதினா இலையும் சேர்த்துருக்கேன். புதினா இலை வந்து என்கிட்ட கொஞ்சம் கம்மியாக இருக்குது. உங்கள்கிட்ட இன்னும் இருந்துச்சு அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கோங்க. அதுக்கடுத்ததாக நம்ம வந்து பிரியாணி மசாலா தான் சேர்க்குறோம். இது வந்து சக்தி பிரியாணி மசாலா தான் இன்றைக்கி நான் வந்து சேர்க்குறேன். இது வந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் ஆட் பண்ணிக்கிறேன். இது கூடவே உங்களுக்கு காரம் தேவைப்படுது அப்படின்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூளும் சேர்த்துக்கலாம். எங்களுக்கு கொஞ்சம் காரம் பிடிக்கும் அப்படின்றக்காக ஒரு டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் தேவைப்பட்டதுன்னா கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. இப்போ நம்மளோட மசாலா எல்லாமே நல்லா வதங்கினதுக்கப்புறமா கூடவே அரை கப் தயிரும் வந்து ஆட் பண்ணிக்கலாம். தயிர் வந்து புளிக்காத தயிராக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து சாதம் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தயிரோட நம்ம மசாலா எல்லாமே நல்லா கிரேவி மாதிரி வந்ததுக்கப்புறமா நம்ம வதக்கி வச்சுருக்க பலாக்காயும் இது கூடவே சேர்த்துக்கலாம். இது கூட நம்ம ரொம்ப நேரம் வதக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. அந்த கிரேவியோட இது மிக்ஸ் ஆகிற அளவுக்கு வதக்குனா மட்டும் போதும். ஸோ ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் நல்லா கிண்டுங்க. கிண்டிட்டு இப்போ நான் வந்து ஒன்றுக்கு ஒன்றரை அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இன்றைக்கி நான் பிரியாணி வந்து பாஸ்மதி ரைஸ் தான் பண்ண போகிறேன். ஸோ அதனால் ஒன்றுக்கு ஒன்றரை சேர்த்துட்டு தேவையான அளவு கல் உப்பு போட்டுட்டேன். போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. தண்ணி வந்து நல்லா கொதிக்கட்டும். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா அடுப்பை மறுபடியும் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இப்போ நம்ம அரை மணி நேரம் ஊற வச்சுருக்க பாஸ்மதி ரைஸையும் இது கூடவே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு மெதுவாக கலந்து விட்டுருங்க. ரொம்ப ஃபாஸ்ட்டாக கலந்தீங்க அப்படின்னா அரிசி வந்து உடையிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ அதனால் பக்குவமாக கலந்து விட்டுட்டு அது கூடவே வந்து அரை லெமன் ஜூஸையும் நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். இன்றைக்கி வந்து நம்ம பிரியாணி குக்கரில் லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி விசில் வைக்க போகிறதில்ல, ஓப்பன்லேயே தான் வேக வைக்க போகிறோம். ஸோ இந்த அளவுக்கு தண்ணி இஞ்சி வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து நல்லா வந்து தோசை தவாவை வந்து சூடு பண்ணிக்கலாம். ஏன்னா தம்மில் போட்டாலே நம்மளுக்கு வந்து சாஃப்டாக வெந்து வந்துடும். குக்கரில் செய்யும்போது சம்டைம்ஸ் வந்து சாதம் அடி பிடிக்கிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. ஸோ அதனால நம்ம இந்த மாதிரி தோசை தவாவை வந்து நல்லா காய வச்சுட்டு அதுக்கு மேலே நம்ம பிரியாணி குக்கரை எடுத்து மேலே வச்சிடலாம். நடுவில் வந்து நல்லா கிண்டி விட்டுருங்க. ஏன்னா நடுவில் கிண்டிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு அடி பிடிக்காது. ஸோ அதுக்கப்புறமா நம்ம வந்து மேலே வந்து ஒரு பிளேட் போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு இதுக்கு மேலே வந்து நம்ம எப்பவும் போல் சுடுதண்ணி வந்து தூக்கி வச்சுக்கலாம். அந்த தண்ணி வந்து நல்லா கொதித்த தண்ணியாக இருக்கட்டும். அப்போனா தான் நம்மளுக்கு வந்து ரொம்பவே சாஃப்டாக சாதம் வந்து வெந்து கிடைக்கும். இப்படியே வந்து லோ ஃப்ளேமில் டுவெண்ட்டி மினிட்ஸ் எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸுமே இல்லாமல் விட்டுருங்க. சூப்பராக வந்து சாதம் ரெடி ஆகிடும். இப்போ இருபது நிமிஷத்துக்கு அப்புறமா நம்மளோட பிரியாணி எப்படி ரெடி ஆகிருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கும் போதே வாசனை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, சூப்பராக இருந்துச்சு. சாதமும் ரொம்பவே சாஃப்டாக இருந்துச்சு.
அதுக்கப்புறமா பிரியாணியை நம்ம கரண்டி விட்டு எடுக்கும்போது நடுவில் குத்தி எடுக்கக்கூடாது. எப்போவுமே வந்து சட்டியோட ஓரத்தில் கரண்டியை விட்டு இந்த மாதிரி எடுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு சாதம் வந்து உடையவே உடையாது. ஏன்னா பாஸ்மதி ரைஸ் வந்து நீளமாக இருக்கனால கொஞ்சம் வேகமாக உடஞ்சிரும். ஸோ அதனால் குக்கரோட சைட்லேருந்து எடுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு சூப்பராக அழகாக உதிரி உதிரியாக எவ்வளோ அழகாக நம்மளுக்கு பிரியாணி கிடச்சிருக்கு பாருங்கள். இந்த பலாக்காயில் கண்டிப்பாக நீங்கள் வந்து பிரியாணி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்றத மறக்காமல் கண்டிப்பாக என் கூட கமெண்டில் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்மளோட வான்சிறகுகள் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி சூப்பரான ரெசிபியோட நெக்ஸ்ட்டு உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.